என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களோட பகிர்றேங்க. எந்த சூழ்நிலை நடந்தாலும் சரிங்க, ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள், சில அவமானங்கள் எது நடந்தாலும் மூணே விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மூணே மூணு டெக்னிக் சொல்கிறேங்க. சிறப்பாக செயல்படுத்தினா இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்கள் கூட இருந்து செயல்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். வாழ்க்கை நலமாக இருக்குங்கிறதுக்கு 100% நான் கேரண்டி தரேன். ஐயோ என்னடா இவ்வளோ அவமானங்கள், என்னை இப்படி நினச்சிட்டாங்களே அப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காதீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சே ஆகணும். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுருந்தா கூட நான் எல்லா கடனையும் அடைச்சிடலாம். அந்த நேரத்தில் நான் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியல. என் மனசில் வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள், வெட்டணும் குத்தணும் ஏதோ இருந்தது. என்ன செய்கிறதுன்னே தெரில. அந்த நேரத்தில் தான் அந்த 3 விஷயங்களை நான் செயல்படுத்தி இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம கூடவே கடவுள் அல்லது இறைவன் இல்லை நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன். இது எல்லாமே ஒன்று தாங்க. பிரபஞ்சம்னாலும் ஒன்று தான், இயற்கைனாலும் ஒன்று தான், காஸ்மிக்னாலும் ஒன்று தான், யூனிவர்ஸ்னாலும் ஒன்று தான், இறைவன்னாலும் ஒன்று தான், கடவுள்னாலும் ஒன்று தான், நமக்கு மேலே ஒரு சக்தி என்னாலும் எல்லாமே ஒன்று தாங்க. இதில் ஏதாவது ஒன்று நம்ம கூட இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள், ஒரு சூழ்நிலைகள், ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டால் தாராளமாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களோட பகிர்றேங்க. எந்த சூழ்நிலை நடந்தாலும் சரிங்க, ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள், சில அவமானங்கள் எது நடந்தாலும் மூணே விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மூணே மூணு டெக்னிக் சொல்கிறேங்க. சிறப்பாக செயல்படுத்தினா இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்கள் கூட இருந்து செயல்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். வாழ்க்கை நலமாக இருக்குங்கிறதுக்கு 100% நான் கேரண்டி தரேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் சில கஷ்டங்கள், அவமானங்கள், நம்பிக்கை துரோகங்கள்லாம் வருதுன்னா முக்கியமாக நம்ம கூட இருக்கிறவங்க தான் கொடுப்பாங்க. அது உறவு முறையாக இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இதை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. இதுதான் உண்மைத்தன்மையும் கூட. அந்த இடத்துல நீங்கள் தோத்துறாதீங்க, அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சே ஆகணும். ஐயோ என்னடா இவ்வளோ அவமானங்கள், என்னை இப்படி நினச்சிட்டாங்களே அப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காதீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சே ஆகணும். ஓகேங்களா? எப்படி தெரியுங்களா நீங்கள் ஜெயிக்கணும்? நம்மளை யார் நம்மளை வச்சு கழுத்தறுத்தாங்களோ, கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ணாங்களோ அவங்களே மனதளவில் வெளியில் சொல்லலான்னா கூட பரவாயில்லடா எப்படியோ அவன் ஜெயிச்சிட்டான்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் ஜெயிக்கணும். இந்த வீடியோனுடைய முடிவில் அந்த வேகம், உத்வேகம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். எனது வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயங்க. ஒரு காலகட்டத்தில் என்னோடய தொழிலில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கு மேலே கடன். சூழ்நிலை என்ன தெரியுங்களா? பல கோடி சொத்துக்கள் இருக்குது.
கோடிக்கு மேலே கடன், பல கோடி சொத்துக்கள் இருக்குது. ஆனால் சில நம்பிக்கை துரோகங்கள், சில அவமானங்கள், கூட இருந்தே கழுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லைங்க. அந்த சூழ்நிலையில் சில உறவு முறைகளால், நம்பி இருந்த உறவு முறைகளால் எதையுமே செய்ய முடியலைங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுருந்தா கூட நான் எல்லா கடனையும் அடைச்சிடலாம். ஆனால் செயல்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். இதுதான் உண்மை. அந்த நேரத்தில் நான் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியல. என் மனசில் வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள், வெட்டணும் குத்தணும் ஏதோ இருந்தது. என்ன செய்யறதுன்னே தெரில. அந்த நேரத்தில் தான் ஹீலர் பாஸ்கர் ஐயா அவரோட வீடியோ நிறைய கேட்டேன். அதே மாதிரி பல குருமார்கள் புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்கள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு 3 விஷயம் தெளிவானதுங்க. அந்த 3 விஷயங்களை நான் செயல்படுத்தி இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இதுதாங்க உண்மைத்தன்மை. அந்த 3 விஷயம் என்னன்னு சொல்கிறேன். நீங்களும் செயல்படுத்துனீங்கன்னா அந்த இறைவன், அந்த பிரபஞ்சம், இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்கள் கூடவே இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி நல்லாயிருக்கும், அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்கிறது கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க. கடன் பிரச்சனை, உறவு முறை பிரச்சனை, ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ, படிப்பு விஷயம், ஒரு சொத்து விஷயம், எந்த விஷயமா வேணால் இருக்கட்டும், எந்த இழப்பாக வேணால் இருக்கட்டுங்க, நீங்கள் தாராளமாக அதிலிருந்து வெளியில் வரலாம். முதல் விஷயம் நீங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டியதுங்க, எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டாம். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா நான் ரியாக்டிவ் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நான் ரியாக்டிவ் மோடு மட்டும் தயவு செய்து வேண்டாங்க. இது ஒரு பைபிளாக எடுத்துக்கோங்க. இந்த 3 விஷயங்கள் மட்டும் செயல்படுத்துங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். நான் ரியாக்டிவ் மோடுன்னு என்ன தெரியுங்களா? ஆல்ரெடி ஒரு பிரச்சனை எனக்கு வந்துருச்சு, வந்து என் மனசில் ஒரு அம்பு குத்திருச்சு, பிரச்சனை வந்து அம்பு குத்திருச்சு, ரத்தம் வருது. நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்வினை ஆட்டுனீங்களா, ஒரு எதிர்ப்பை, ஒரு எதிர்வினையை நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஏற்கனவே குத்துனது ஒரு அம்பு 1000 அம்பாக மாறிடும். அப்புறம் நீங்கள் அதுலேருந்து வெளியிலே வர முடியாது. உங்கள் வாழ்க்கையே அப்படியே போயிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். நமக்கு ஏற்கனவே ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், ஒரு அம்பு வந்து குத்திருச்சு, கடன் வந்துருச்சு, உறவு முறை வச்சு கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்னு வேதனையில் இருக்கும் பொழுது நீங்கள் எதிர்வினை ஆற்றுனீங்கன்னா, அதாவது ரியாக்டிவ் மோட், நான் ரியாக்டிவ் மோடில் தான் நீங்கள் இருக்கணும். ரியாக்டிவ் மோட், நீ இப்படி செஞ்சுட்ட அப்படி செஞ்சுட்ட, இதனால தான் ஆச்சு அதனால தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் ரியாக்டிவ் மோடில் இருந்தீங்கன்னா அந்த குத்துன அம்பு 1000 அம்பா உங்களை திருப்பி குத்தும். 1000 அம்பு திருப்பி குத்துனா நம்ம செத்து போயிட வேண்டியது தான். அடுத்தது எந்திரிச்சு சாதிக்க முடியாது. வாழ்க்கை முழுவதும் நீங்கள் ரியாக்டிவ் மோட்லேயே தான் இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் ரியாக்டிவ் மோடுக்கு வாங்க. சார் எப்படி சார் நம்பி கழுத்தெடுத்துட்டாங்க சார், நான் என்ன சார் பண்ணுறது? எல்லா கேள்விகளும் உங்கள் மனசில் ஓடும். ஒரு அஃபர்மேஷன் சொல்கிறேன், நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க, ஓகேங்களா? அவங்கள நினச்சா உங்களுக்கு கோபமாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க, கழுத்தறுத்திருப்பாங்க, எல்லாம் ரைட்டு. அவங்க பேரை சொல்லி சொல்லுங்கள். அவங்க விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரியாக்டிவ் மோடில் இருங்க.
அதுக்கப்புறம் உங்கள் மனசு கேட்கலையா, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி அவங்க நபர் பேர் சொல்லுங்கள், அவங்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இன்பமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். என்ன சார் அவங்க ஏமாற்றிட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி சொல்ல சொல்கிறீங்களேன்னா, உங்கள் மனசுக்காக தான் நான் மருந்து போட்டுட்ருக்கேன். நான் ஜெயிக்கணும், அதுக்கு தான் நான் மருந்து போட்டுட்ருக்கேன். நல்லா புரியுதுங்களா? ஏன்னா அவங்கள நினச்சி நீங்கள் வருத்தத்தில் வேதனையில் துக்கத்தில் இருந்தால் அந்த கடனையும் கட்ட முடியாது, அடுத்த ஸ்டெப்புக்கே நீங்கள் போக முடியாதுங்கிறதுக்காக என் மனசு ஆடுறதுக்கு, உங்களோட மனசு சாந்தம் அடையிறதுக்கு இதை நீங்கள் செயல்படுத்தியே ஆகணும். புரியுதுங்களா? இன்னொன்று சொல்லுங்கள், அவங்க ரொம்ப நல்லவங்க தான், ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்க, இறைவன் எதையோ உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலை எனக்கு கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் தெரியுங்களா இத்தனையும் சொல்ல சொல்கிறேன்? அந்த நம்பிக்கை துரோகங்கள் நடந்ததுக்கு நம்மளும் ஒரு காரணம். சார் நான் எப்படி சார் காரணமாகலாம்? அந்த இடத்துல நான் இருந்ததுனால தாங்க அந்த சூழ்நிலையே நடந்திருக்கு. புரியுதுங்களா? அப்போது ஏதோ ஒரு விதத்தில் 1% நானும் காரணமாக இருந்திருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த நான் ரியாக்டிவ் மோடுக்கு வாங்க. எதிர்ப்பை தெரிவிக்காதீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பு முக்கியமான ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியில் வந்துடுங்க. ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம். அதாவது உங்களோட மனநிலையில் எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம். கொஞ்சம் டெப்த்தாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் ரெசிஸ்டன்ஸ் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரெசிஸ்டன்ஸ் மோடில் நீங்கள் உங்கள் மனசு செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லட்டுங்களா? காலையில் ப்ரேயர் பண்ணுவீங்க, இறைவன் கிட்ட கேட்பீங்க, இறைவா என்னோடய நிலுவைத் தொகையெல்லாம் சிறப்பாக நான் கட்டிடணும், அந்த அற்புதமான சூழ்நிலையை எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிற இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி கோயிலுக்கு போவீங்க, இல்லை சர்ச்சுக்கு போவீங்க, அல்லா கிட்ட கேட்பீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இறைவன் கிட்ட கேட்பீங்க, கடவுள்கிட்ட கேட்பீங்க, பரிகாரம் பண்ணுவீங்க, பூஜை பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன தெரியுங்களா பண்ணுவீங்க? யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, இல்லை யாராவது ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு பண்ணிகிட்டே இருக்கிறது. இதுக்கு பேர் தான் ரெசிஸ்டன்ஸ் மோடு, எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறது. அதாவது இறைவன்கிட்ட எனக்கு நல்லது நடக்கணும்னு காலையில் கேட்டுட்டு மற்ற அனைத்து நேரங்களிலும் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அது பண்ணதுனால தான் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, இன்றைக்கி நான் ரோட்டுக்கு வந்துட்டேன், அவங்க என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட மனசில் உங்களோட குமரல்களை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அல்லது நீங்கள் ஷேர் பண்ணலைன்னா கூட நீங்களே அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ என்னென்னா இறைவனை நீங்கள் நம்பலை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க, இறைவன்கிட்ட காலையில் எனக்கு இந்த நிலுவைத் தொகையை நான் கட்டணும், சிறப்பாக எனக்கு நல்ல சக்தியை கொடுன்னு கேட்குறீங்க. மற்ற எல்லா நேரத்துலையும் நீங்கள் அந்த ரெசிஸ்டன்ஸ் மோட்லேயே இருக்கிறீங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறீங்க உங்கள் மனநிலையில். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது இறைவனை நீங்கள் நம்பலை. இதுதானே கான்செப்ட்டு. இறைவன்கிட்ட ஒரு பாலை கொடுத்துட்டீங்க. இந்த இடத்துல அந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் மோடு வந்தால் கூட நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும், வரவே விடாதீங்க. உங்கள் மனநிலையில் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டாம். அப்படியே அந்த எதிர்ப்பு வந்தால் அவங்க பேர் சொல்லி அவங்க விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அதை நீங்கள் உள்ளே அலோவ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி வந்தால் ஸ்டாப்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இறைவன்கிட்ட நம்ம ஜெயிக்கிறதுக்காக நம்ம கேட்டுட்ருக்கோங்கும் பொழுது அந்த ஸ்டேட்டில் நமக்கு எதிர்ப்பு மனநிலை தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்துட்டு இறைவன்கிட்ட நான் கேட்டுட்டேன், அதற்குண்டான சூழ்நிலை இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துட்ருக்காரு, என்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுங்கள். உங்கள் மனசு தானே சொல்லுது, ஸ்டாப் பண்ணுங்கள். யாராவது வந்து உங்ககிட்ட பேசினா கூட இல்லைங்க எல்லாம் சிறப்பாக போயிட்டுருக்குங்க, அந்த லோன்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான செயல்பாடுகளை நான் செஞ்சிட்ருக்கேங்க, வேறு என்ன பேசலாங்கன்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணிவிடுங்க. எதிர்ப்பு மனநிலையை நீங்கள் செயல்படுத்த வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் இறைவன் கிட்ட டபுள் கேம் விளையாடுறீங்க அப்படிங்கிறது பொருள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. மூணாவது விஷயம், நான் ஜட்ஜ்மெண்ட். நமக்கு ஆப்போசிட்டில் நம்மளை கழுத்தெடுத்தாங்க இல்லைங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க இல்லைங்க, நம்மளை ஏமாத்துனாங்கல்ல, உடனே அவங்க கெட்டவங்க அப்படின்னு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம். அவங்க நல்லவங்க கெட்டவங்க நமக்கு அது தேவையே இல்லை. இந்த இடத்துல நான் ஜெயிக்கணும், புரியுதுங்களா? அதுக்கு அவங்க கெட்டவங்க அப்படின்னு என் மனசில் உள்ள இன்புட் பண்ணிட்டேன்னா நான் ஜெயிக்கவே முடியாது. வாழ்க்கை ஃபுல்லாக நான் கடனே கட்ட முடியாது, நிலுவைத் தொகை இருந்துக்கிட்டே இருக்கும், நான் அப்புறம் ரோட்டில் தான் நிற்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் அவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி எதையுமே முடிவு பண்ணாதீங்க. ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், அவங்க ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்ததுக்கு தான் இறைவன் இந்த மாதிரி சூழ்நிலையை எனக்கு கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன் சொல்லி பாருங்கள். மூணே மூணு ஸ்டெப்புங்க. ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம், ரெசிஸ்டன்ட் மோடில் இருக்க வேணாம், அதாவது எதிர்ப்பு மனநிலையில் இருக்க வேணாம், எதிர்வினை ஆற்ற வேண்டாம், நான் ரியாக்டிவ் மோடில் இருங்க. இந்த மூணை மட்டும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை, இந்த கடவுள் உங்களோட இருந்து அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற வழியை சிறப்பாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தான் கான்செப்டுங்க. இந்த மூணே மூணு வழிமுறைகள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற இன்ட்யூஷன் உங்கள் மனசுக்கு வரும். இதுக்கு நான் என்ன செய்யலாம், இதுக்கு நான் என்ன செய்யலாம், பிஸ்னஸ் ஆர்டர்ஸ் வரும், பழைய நண்பர்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி விற்க முடியாத ப்ராப்பர்ட்டி இருக்கும், அதை விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இல்லை யாராவது பல முகம் தெரியாத நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் வந்து அந்த கடன் நிலுவைத் தொகையை கட்டக்கூடிய சூழ்நிலை உங்கள் பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் 100% வந்தே தீருங்க. என் வாழ்க்கையில் இது நடந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு 7 to 8 மந்த்ஸில் 1 கோடிக்கு மேலே இருந்த கடன்களை சிறப்பாக செயல்படுத்திச்சு. என்னோடய நெருங்கிய உறவு முறைகள், என்னோடய தாய் தந்தையர்கள் மற்றும் என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப கோஆர்டினேட் பண்ணாங்க. இது எப்போ சாத்தியமானதுன்னா அந்த 3 ஸ்டெப்பை நான் ஃபாலோ பண்ணதுனால மட்டும்தான் நடந்தது அப்படிங்கிறத 100% என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் பரவாயில்ல, எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரியில்லை, ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம். அவங்க கெட்டவங்க அவங்க நல்லவங்க அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேணாம். ரெசிஸ்டன்ஸ் மோடில் இருக்க வேணாம்.
எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவே வேணாம். அப்போ இறைவனை நீங்கள் நம்பலன்னு அர்த்தம். ரியாக்டிவ் மோடில் இருக்க வேணாம், நான் ரியாக்டிவ் மோடில் இருங்க. உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்ணால் என்னோடய மனசு தான் ரொம்ப வருத்தப்படும். இந்த மூணையும் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா இந்த இறைவன் உங்களுக்கு பிடிச்ச கடவுள் உங்கள் கூடவே இருந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சொல்யூஷனை 100% கொடுத்தே தீருவார். இவ்வளோதாங்க உண்மை. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த 3 நிலையை நீங்கள் செயல்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில், உங்களோட உறவு முறையில், உங்களோட பிஸ்னஸில், உங்களோட செல்வாக்கு, உங்களோட பணம், உங்களோட பெயர் எல்லாமே சூப்பராக அப்படியே மாறும். செயல்படுத்தி பாருங்கள், இந்த உண்மை தெரியும். இறைவன் வந்துங்க வாழ்க்கையில் எதனையோ ஒன்று நமக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறாரு. ஏன் தெரியுங்களா கொடுக்குறாரு? எவ்வளோ தூரம் தாங்குறான் அப்படின்னு பார்க்குறாரு. இதில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிட்டிங்களேன், ஒன்ஸ் இறைவன் உங்கள் கூடவே இருந்து உங்கள் செயல்பாடுகளுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான சொல்யூஷனை கொடுத்தே தீருவார். இந்த 3 வழிகளை ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த இறைவனை, இந்த பிரபஞ்சத்தை உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த சூழ்நிலையிலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுதோ அவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.